நிறைவாழ்வு ஏஜி சபை வழங்கும் மார்னிங் மன்னாவிற்கு உங்களை அன்போடு வரவேற்கிறோம்.
கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. இந்த நாளிலே உங்களை சந்திப்பதிலே மிகுந்த சந்தோஷம். இன்றைக்கும் கர்த்தர் நம்மளோடு பேசுகிற வார்த்தை சங்கீதங்கள் புஸ்தகம் நூற்றி பதினெட்டாவது அதிகாரம் இருபத்தி இரண்டாவது வார்த்தை இப்படியாக சொல்லப்பட்டிருக்கிறது. வீடு கட்டுகிறவர்கள் ஆகாதென்று தள்ளின கல்லே மூலைக்கு தலைக்கல்லாயிற்று. எவ்வளவு அருமையான வார்த்தை பார்த்தீங்களா? நிறைய நேரம் இந்த வீடு கட்டும்போது நீங்க பக்கத்துல இருந்து பார்ப்பீங்கன்னா அவங்க என்ன செய்வாங்க அப்படின்னா, நிறைய செங்கல் கல் என்ன செய்வாங்கன்னா உடச்சி உடச்சி போடுவாங்க. சில கல்லை வந்து ஓரமாக ஒதுக்கி ஒதுக்கியே வைத்து வச்சு வச்சுக்கிட்டே இருப்பாங்க. இப்போ எங்கள் ஊர் பக்கம் பார்த்தீங்கன்னா தூத்துக்குடி அந்த பக்கம், திருநெல்வேலி அந்த பக்கத்துலலாம் கருங்கல், பாறையிலேருந்து உடச்சி கொண்டு வரக்கூடிய கருங்கல்லை வச்சு தான் அஸ்திபாரம் போடுவாங்க. இந்த அஸ்திபாரம் போற போடும்போது என்ன செய்வாங்க அப்படின்னா, அந்த அஸ்திபாரத்துக்குரிய கல்லெல்லாம் சின்ன சுத்தி சுத்தியலை வச்சு உடச்சி உடச்சி அதை சேஃப் ஆக்கி அது எந்த இடத்துக்கு செட் ஆகுமோ அந்த இடத்துல போட்டு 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 கொண்டு வருவாங்க. சில கல்லுகளை மட்டும் இந்த கொத்தனார் என்ன செய்வார் அப்படின்னா தூக்கி ஓரமாக போட்டுருவார். இந்த கல் எந்த சைஸுமே செட் ஆகலை, செட் ஆகாது, இது எதுக்குமே செட் ஆகாது, கொஞ்சம் ஓரமாக போடுங்க, இது இடைஞ்சலா இருக்கும் அப்படின்னு சொல்லி அதை ஓரமாக தூக்கி போட்டுருவார். அது கேப்பாரற்று கிடக்கும். அந்த அஸ்திபாரம் எல்லாம் முடிச்சு கொண்டு வரும்போது ஒரு இடத்துல பெண்டிங் இருக்கும்போது கல் தட்டுப்பாடாயிரும். அப்போ கல் ஏதாவது இருக்குதான்னு பாருங்கன்னு சொல்லும்போது ஓரமாக ஒதுக்கி போட்ட கல்லை பார்ப்பாங்க பாருங்க. அந்த கல்லை எடுத்து அந்த இடத்துல வச்சா அப்படியே அக்யூரட்டா அதுக்குன்னே சேஃபா அது அந்த அளவுக்குன்னே செய்யப்பட்ட கல் மாதிரி அந்த கல் அப்படியே வந்து உட்காரும், அப்படியே இருக்கும். ஆச்சரியமா இருக்கும். இவ்வளவு நாள் இந்த கல்லை ஒதுக்கி போட்டு யாரும் கண்டுக்காம இருந்தாங்க. ஆனா அந்த கல் கரெக்டா அந்த நேரத்துக்கு வந்து அந்த கல் இல்லைன்னா அந்த வேலை கம்ப்ளீட் ஆகாது. அதுதான் ரொம்ப முக்கியமான விஷயம். அதுக்கு மேல அவங்க பெல்ட் காங்கிரீட் போட முடியாது. அந்த ஒரு கல் இல்லைன்னா அந்த வேலை முழுசுமே அந்த வீடே கட்ட முடியாது. வேற கல்லு தான் வாங்கணும். பாருங்க, இதுதான் மூளைக்கு தலைக்கல் ஆயிற்று. ஆகாதென்று தள்ளின கல்லு. இன்னைக்கு நீங்க ஆகாதவங்க, நீ எதுக்கும் செட் ஆகாதவங்க, நீ புரோஜனமா இல்லாதவன், புரோஜனமற்றவன், உன்னால ஒரு லாபமும் கிடையாது, உன்னால ஒரு புண்ணியமும் கிடையாதுன்னு சொல்லி உங்களை ஓரமா ஒதுக்கி வச்சிருக்கிறாங்களா? ஒரு காலம் வருகிறது, இன்றைக்கு அதை கர்த்தர் செய்கிறார். உங்களை தேடும் காலங்களை கர்த்தர் ஏற்படுத்தி கொடுக்கிறார். நீங்க இல்லாம ஒரு குறிப்பிட்ட வேலைகள், ஒரு பெரிய வேலை, ஒரு பெரிய விஷயம், ஒரு பெரிய நல்லது நடக்காது அப்படின்னு சொல்லி உங்களை தேடும் நாட்களை கர்த்தர் சமீபத்திலே வைத்திருக்கிறார். எனக்கு அன்பான தேடு பிள்ளைகளே, எப்படி வீடு கட்டுகிற கட் கட்டும் போது ஆமேன் அந்த கல்லை ஒதுக்கி போட்ட கல்லு அந்த அந்த வீட்டினுடைய அஸ்திபாரத்துக்கே மூளைக்கு தலைக்கல்லா மாறினது போல கர்த்தரும் உங்களை உங்க குடும்பத்துக்கு தலையாக மாற்றுவார். இன்னைக்கு வாலாட்டாத வாலாட்டாத, தலை ஒருத்தர் இருக்காரு, தலை ஒருத்தர் இருக்காரு, நீ வாலாட்டாதன்னு சொல்லிட்டு இருக்காங்களா? உங்களை கர்த்தர் தலையாக மாற்றுவார். எங்கெல்லாம் ஒதுக்கப்பட்டீங்களோ, எங்கெல்லாம் வெக்கப்பட்டீங்களோ, எங்கெல்லாம் அவமானப்பட்டீங்களோ, எங்கெல்லாம் ஆமேன் அழுகையும் கண்ணீருமாக நின்றீர்களோ, அங்கே கர்த்தர் உங்கள் தலையை உயர்த்துவார். நிச்சயமாக சொல்லுகிறேன். நீங்க நினைக்கிறீங்க அதுக்கெல்லாம் ஒரு தரம் வேணும் பாஸ்டர், அதுக்கெல்லாம் ஒரு கல்வி வேணும், அதுக்கெல்லாம் நல்ல ஒரு அறிவு வேணும், அதுக்கெல்லாம் நல்ல ஒரு அழகு வேணும், அதுக்கெல்லாம் நிறைய பணம் வேணும், அதுக்கெல்லாம் ஆள் பழக்கங்கள் நிறைய வேணும், நிறைய பேக்ரவுண்டு நல்லா இருக்கணும்னு கேட்குறீங்களா? நோ நோ, கர்த்தருடைய கரம். அடுத்த வசனத்தை நீங்க இருபத்தி மூணாவது வசனத்தை படிச்சு வாசித்து பார்ப்பீங்கன்னா அது கர்த்தராலே ஆயிற்று. நீங்க மூளைக்கெல்லாம் மாறுறது தேவன் நியமித்த ஒன்று. மனுஷன் உங்களை ஒதுக்குவான், மனுஷன் வேண்டான்னு சொல்லுவான், உங்களுடைய யூஸ் அவனுக்கு தெரியாது, உங்க பயன்பாடு அவனுக்கு தெரியாது, உங்ககிட்ட இருக்கக்கூடிய ஐ மீன் எலிஜிபிலிட்டி அவனுக்கு தெரியாது, உங்ககிட்ட இருக்கக்கூடிய குவாலிஃபைடு குவாலிபிகேஷன் அவருக்கு தெரியாது, உங்க தரம் அவனுக்கு தெரியாது, உங்க கல்வி அறிவு அவனுக்கு தெரியாது. ஆனா கர்த்தர் ஒரு குறிப்பிட்ட நாளிலே அவனுடைய மைண்ட்ல கர்த்தர் போடுவார், அவனால தான் அது முடியும், அவளால தான் அது முடியும், நீ அவனை கூப்பிடு, நீ அவளை கூப்பிடுன்னு. யோசேப்பை பார்த்தீங்களா? அந்த அந்த அவன் ராஜா கண்ட சொப்பனங்களை யாராலும் விவரிக்க முடியல. அப்பந்தான் எல்லாருக்குமே உணர்து, அங்க ஒருத்தன் சிறைச்சாலையில இருக்கான், அவனை கூப்பிடுங்க. சிறைச்சாலையில வைக்கப்பட்டவனை ராஜா அழைக்கிறான். எனக்கு அன்பான தேண்டு பிள்ளைகளே, ஒருவேளை நீங்களும் இப்படிப்பட்ட ஒரு நிலையில நீங்கள் தள்ளப்பட்டிருக்கீங்களா? இன்னைக்கு கர்த்தர் சொல்றாரு, நான் உன்னை தலை சிறந்த மனிதனாக மாற்றுவேன், நான் உன்னை உயர்ந்த அடைக்கலத்திலே கொண்டு வைப்பேன், நான் உன்னை ஆசீர்வதிப்பேன், உன்னை கொண்டு நான் பெரிய காரியங்களை செய்வேன். நீ தான் உன் குடும்பத்துக்கு தலை, நீ வேலை பார்க்குற இடத்துல நீ தான் கேப்டன், நீங்க தான் சூப்பர்வைசர், நீங்க தான் ஓனர் என்கிற லெவலுக்கு கர்த்தர் உங்களுடைய நிலையை கர்த்தர் மாற்றுவார். விசுவாசத்தோடு காத்திருங்கள். என்னை கர்த்தர் மூளைக்கு தலைக்கல்லாய் மாற்றுவார். என் குடும்பத்துல ஒரு அந்தஸ்து எனக்கு தருவார், ஒரு மதிப்பு எனக்கு தருவார் அப்படின்னு காத்து கொண்டிருங்கள். இந்த நாள் உங்களுக்கு ஒரு தலை சிறந்த நாளாக, மேன்மை நாளாக இருப்பதாக. God bless you.